தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம். Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் முருகன் மற்றும் மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர் விநாயகம் சின்னப்பையன், மாவட்ட இணை செயலாளர் கோவிந்தராசு துரைராஜ், மாவட்ட போராட்டக்குழு தலைவர் ஸ்டாலின் மணிக்குமார், மாவட்ட போராட்டக்குழு செயலாளர் ராம்ராஜ் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் இருந்து முதன்மை சங்கங்களுக்கு நகர்வு செய்யப்படும் பொருட்களில் அரிசி 2 கிலோ முதல் 5 கிலோ வரையிலும் மற்றும் சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை ஆகிய பொருட்கள் 1 கிலோ முதல் 2 கிலோ வரையிலும் எடை குறைவாக வழங்கப்படுகிறது. எனவே அனைத்து பொருட்களும் சரியான எடையில் விற்பனை முனையத்தில் வழங்கப்படுவது உறுதி செய்ய வேண்டும். விற்பனையாளர்கள் மாவட்ட தேர்வாணைக்குழு மூலம் நியமனம் செய்யப்படும் பொழுது பணிமூப்பு வரிசை உறுதிப்படுத்தப்படுகிறது. அடுத்த பதவி உயர்வுக்கு இதே பணி மூப்பை அடிப்படையாக கொண்டு அனைவருக்கும் பதவி உயர்வில் சம வாய்ப்பு அளிக்க வேண்டும். நியாய விலைக்கடை பணியாளர்களில் 40% மகளிரும் 5% மாற்றுத்திறனாளிகளும் பணிபுரிகின்றனர். எனவே நியாய விலைக்கடைகளில் உள்ள பணிச்சுமையை கருத்தில் கொண்டு எடையாளர் ஒருவர் அனுமதிக்கப்பட வேண்டும். அதுவரை வெளிப்பணி மூலம் உதவியாளர் ஒருவரை பணி அமர்த்தி கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். விடுமுறை நாளில் நகர்வு பணி மேற்கொள்ளக்கூடாது என்று அரசு ஆணை மற்றும் பதிவாளர் சுற்றறிக்கை இருந்தும் பெரும்பாலான மாவட்டங்களில் மண்டல இணை பதிவாளர், துணை பதிவாளர் ஆகியோரின் இசைவுடன் கூட்டுறவு சார் பதிவாளர்கள் மூலம் விற்பனையாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு நகர்வு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது முற்றிலும் கைவிடப்பட வேண்டும். விற்பனையாளர்கள் மாவட்ட தேர்வாணைக்குழு மூலம் நியமனம் செய்யப்படும் பொழுது பணிமூப்பு வரிசை உறுதிப்படுத்தப்படுகிறது. அடுத்த பதவி உயர்வுக்கு இதே பணிமூப்பு அடிப்படையாக கொண்டு அனைவருக்கும் பதவி உயர்வில் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். விற்பனையாளரும் சங்கத்தின் சிற்றெழுத்தரும் ஒரே பணி நிலையில் உள்ளதால் பதவி உயர்வில் எழுத்தர் பணியிடம் அனுமதிக்கப்பட வேண்டும். மாவட்ட தேர்வாணைக்குழு மூலம் நியமிக்கப்பட்ட விற்பனையாளர்கள் தங்களது சொந்த ஊரிலிருந்து சுமார் 60-70 கிலோமீட்டர் தொலைவில் பணியமர்த்தப்பட்டு குறைவான சம்பளத்தில் சிரமத்துடன் பணியாற்றி வருகின்றனர். இவர்களை சொந்த ஊருக்கு அருகாமையில் நிரந்தரமாக இடமாற்றம் செய்து கொடுக்க தக்க வழிவகைகள் உருவாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இணைச்சிட்டாங்க. பட் இணைக்கும் போது வந்து ஒரே விற்பனையாளர் வந்து பில்லும் போடணும், எடை தராசுல வெயிட்டும் போடணும். அதனால வந்து காலம் விரயம் ஆகுது. டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ற அளவுக்கு இங்க வேலை செய்யற பணியாளர்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று ஏற்பாடு செய்யணும். ஒரு அசிஸ்டண்ட்டை போடணும், இல்லை வேறு மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். அதை விட்டுட்டு ஒரே ஒரு விற்பனையாளர் வச்சுக்கிட்டு இதை டெக்னாலஜி டெவலப் பண்ணிட்டே போனால் அவங்களால சரியான முறையில் பணி செய்ய முடியல. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து வர மூட்டையின் அளவு வந்து சரியாக வருவதில்லை, அதை நடைமுறைப்படுத்தலை. அடுத்தது ஒரு விற்பனையாளர் வந்து பணியமர்த்தும் போது ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் தூரத்தில் பணியமர்த்துறாங்க. அவங்க அதே இடத்துல தான் இன்ன வரைக்கும் பணி புரிஞ்சுட்டு வராங்க. பாக்கெட் சிஸ்டத்தை அமல்படுத்தணும். இந்த விற்பனையாளர் வந்து பணி மாறுதல் பண்ணணும். அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வந்து சீராக வந்து முறையாக கொடுக்கணும். இந்த மாதிரி 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மானியம் தழுவிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இன்று சிறப்பாக நடைபெற்று அரசின் கவனத்துக்கு சென்று இந்த குறைகளை நிவர்த்தி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, அவ்வாறு நிவர்த்தி செய்யப்பட்டால் 14/2025 தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.